வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பாத்தீங்கன்னா அதாவது எட்டயபுரம் சந்தைக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டோம். வெள்ளிக்கிழமை மத்தியானம் அதாவது பதினோரு மணில இருந்து சந்தையோட நிலவரம் ஸ்டார்ட் ஆயிருது. வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா சந்தை நிலவரம் வந்து ரொம்பவே ஹைப்பா இருக்கும். அதாவது செம்பரியாடுகள் வாங்குற நண்பர்கள் வந்து பரமக்குடி, ராமநாதபுரம், திண்டுக்கல், சிவகங்கை அப்படின்னு சொல்லி எல்லா மாவட்டத்திலயும் இருந்து நம்ம ஊருக்கு வந்து குட்டிகள் வந்து வாங்கிட்டு போறாங்க. நாமளும் சந்தைக்கு வந்து சந்தை நிலவரத்தை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட கிளம்பி வந்தாச்சு. நாம வந்து இப்போ live video தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னாலே தெரியும், எட்டயபுரத்துல ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு திண்டுக்கல்ல இருந்து, வயதான ஆடை காட்டுங்க நண்பரே அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வயதான ஆடு, பல்விட்ட ஆடு, அதெல்லாம் பாத்தீங்கன்னா வளர்ப்புக்குள்ள ஆடு விலை பேசிட்டு இருக்காங்க. ஆடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தெளிவு, அதாவது குட்டிகளோடையும் இருக்கு, ஆடுகள் பல்விட்ட ஆடுகளும் இருக்கு. விற்பனைக்கு வச்சு கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, வாங்க சந்தைக்குள்ள போய் சந்தை நிலவரம் என்னன்னு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஆடுகள் குட்டிகள் வந்து வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம என்னென்ன விலைக்கு குட்டிகள் விற்பனை ஆகுது, என்னென்ன விலைக்கு ஆடுகள் விற்பனை ஆகுது அப்படின்னு சொல்லி குட்டிகளையும் ஆடுகளையும் வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
இதெல்லாம் மயிலம்பாடி குட்டிகள், குட்டிகள் எல்லாம் தெளிவா இருக்கு, நல்லா சூப்பரா ஒரு அம்சம் பாருங்க. எவ்வளவு ஒரு அம்சம் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஆடுகள் ஒரு பெருசு பெருசா பெருவட்டான ஆடுகள் வந்து நிறையவே கொண்டு வந்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் பாருங்க, வண்டி ஏற்றி போயிட்டு இருக்காங்க. விற்பனை முடிஞ்சிருச்சு. குட்டிகள் ரெண்டு குட்டி ஒண்ணு குட்டி உள்ள கிடக்கு.
விளங்க விளங்க கால் அடிச்சு விடாம விளங்க.
வாங்க, நல்ல மயிலம்பாடி. அங்க பாருங்க எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. அங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மயிலம்பாடி குட்டிகளா இருக்கு. இது எல்லாம் வெளிச்சி குட்டி, இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு. பாருங்க, எல்லாமே நல்லா தெளிவா நல்லா சூப்பரா நல்ல ஒரு அம்சத்துல இருக்கு. எல்லாமே நல்ல பெருவட்டான குட்டிகள் தான், நல்ல ஒரு அம்சம் நல்ல தெளிவுல இருக்கு. பக்கெட் முடிஞ்சோடனே நண்பர்கள் அனைவரும் வந்து குட்டிகள் மறு விலைக்கு வந்து வாங்க வந்துட்டாங்க. அந்த மாதிரி குட்டிகள் வந்து நல்ல கடுமையான ரேட்ல நல்ல விலைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விலையில ஒவ்வொரு மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ஆடு வாங்கிட்டு கருப்பு சாமி ஆடு வேணாம்.
அங்கெல்லாம் வந்து மயில்மாடி குட்டிகள் தான் எல்லாமே.
வண்டி
இதெல்லாம் வயதான ஆடு, பெரிய இடை கையில வச்சிருக்காங்க பாருங்க. அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா விற்பனையாளர்கள் வாங்குவாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆடுகளோட தான் வந்து வாங்கி வராங்க, விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில ஆடுகளுக்கு ஒரு சில குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அது குறைச்ச இல்லை, சுத்த கருப்பு பாருங்க, எல்லாம் தெளிவா இருக்கு, அம்சமா இருக்கு, நல்லா பெருவெட்டு, நல்ல ஒரு சுத்த கருப்பு.
ஒரு ஆட்டோ கேட்டேன் சரி, நமக்கு
ஏன்னா மயிலம்பாடி குட்டி குட்டி பாருங்க, நல்லா எல்லாமே பெருவெட்டு, நல்ல சைஸ் வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு ஒரு கொடியாடு வேற இருக்கு ரெண்டு.
டேய் தம்பி,
அங்க எல்லாம் மயிலம்பாடி,
அவரை அதான் அவரை குடியப்பா.
மயிலம்பாடி ஃபுல்லா வந்து
போட்டோ எடுத்தான், பூரா எடுத்து அனுப்புவான். அப்படி பார்த்தா என்னமா நினைச்ச எப்படி ஒரு
மயிலம்பாடி குட்டி குட்டிகள்லாம் விலை கேட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நண்பருக்கும் வந்து குட்டிகள் ஆடுகளும் வந்து மொத்தம் மொத்தமா வந்து எல்லாம் விலை கேட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லாம் மயிலம்பாடி குட்டிகள் வந்து இன்னைக்கு நிறையவே வந்திருக்கு.
ஐயா வேணுமா? இருபது ரூபாய் கொடுங்கய்யா.
டேய் சரி, விடு, பதிமூணு ரூபாய் கொடு.
சந்தையில வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் வந்து ஏராளமான கூட்டம் வந்து இன்னைக்கு இருக்கு.
ரெண்டு
நல்லா கன்னியாடுகள் வந்து வரத்து நிறைய வந்திருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத் முடிஞ்ச சந்தை. ஆடுகள் குட்டிகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு வாரத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது எல்லாமே நாட்டு குட்டிகள் தான். நாட்டு குட்டிகளோட சேர்ந்தது எல்லாமே எல்லாமே நல்லா தெளிவா சூப்பரா இருக்குங்க. நல்ல பெருவெட்டு, நல்ல சைஸ் நல்லா தான் இருக்கு எல்லாமே. இந்த மாதிரி அவங்க அம்சமான குட்டிகள் தான் பார்த்து வாங்கணும் நண்பர்கள் வரும். ஒரு கண்ணி வச்சிருக்காங்க, குட்டிகள் வந்து வாங்கி கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. கண்ணியை பாருங்க,
ஒரு ஆள் வாங்கிட்டாங்கன்னா
நல்ல கன்னி குறால். ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு பாருங்க. மோளக்கடா நல்ல பெருவெட்டு, நல்ல ஒரு சைஸா இருக்கு. நல்ல தெளிவா எவ்வளவு தெளிவா இருக்கு, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல பெருவெட்டு, நல்ல ஒரு சைஸ்ல இருக்கு. இதெல்லாம் மயிலம்பாடி ஆடுகள் தான். மயிலம்பாடினா ஒரு ஆள் நண்பர்கள் வந்து நூறு குட்டி நூற்றம்பது குட்டி கூட ஈஸியா வளர்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா தெளிவாக சூப்பரா வச்சிருக்காங்க. குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் சூப்பர் குட்டிகள் நல்ல ஒரு அம்சத்துல இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவு. பெரிய குட்டிகள் சின்ன குட்டிகள் எல்லாமே மொத்த மொத்தமா கிடக்கு பாருங்க. எல்லா ஆடுகள் தான்.
ஒன்பது ரூபா குடிச்சிட்டாங்களா?
எட்டயபுரம் பொட்டு
வீடு அங்கே தானே, பழைய வீடு தானே?
சூப்பரா இருக்கு. நல்லா அம்சம் நல்லா தெரியுது. பாருங்க, எட்டயபுரம் பொட்டு குட்டி எப்படி இருக்குன்னு. பிரீடு எல்லாம் நல்ல ஒரு பியூர் பிரீடு. பியூர் பிரீடான குட்டிகள் மட்டும்தான் ஒரு வளரும். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் விற்பனையாகி வண்டியில ஏற்றின குட்டிகள் தான்.
இல்லை, வீடியோ நீ போட்டே உள்ள கடைசி வரைக்கும்
வச்சிருக்கு. லைவ் எடுத்துட்டு ஒரு நிமிஷம் பாருங்க. இல்லைங்கன்னா ஒரு விட்டான கூட சிரோகி சிரோகி ரகத்துல சேர்ந்தது. நல்ல ஒரு அம்சம் சூப்பரா இருக்கு. குட்டிகள் ஆடுகளை வந்து பாத்தீங்கன்னா நிறைய விற்பனை ஆயிட்டு இருக்கு. வாங்குற மக்களும் நிறைய பேர் வந்துருக்காங்க. விற்பனை நல்லாவே ஆயிட்டு இருக்கு.
இந்த அடியில வச்சிருப்பாங்க.
நண்பர்கள் வந்து ஆட்டுக்காரங்க கிட்ட உள்ள குட்டிகளை ஞாபகத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்ல மாதிரி மாதிரி குட்டி தான் பாருங்க. எல்லாம் புருவை ஆடு எல்லாமே கொஞ்சம் வயசான பழசான ஆடுலாம் தான் இருக்கு. எல்லாமே புருவை, அதாவது இந்த புருவம்னா கொட்டையாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாமே கொட்டையாடு. நல்ல பெருவெட்டு சைஸ்ல இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு அம்சம் நல்லா சூப்பர், நல்லா தெளிவா இருக்கு. பாருங்க, செம்பரி மேய்ச்சல் செம்பரி வந்து நிறைய இருக்கு. இதெல்லாம் வாங்கிட்டு குட்டிகள் எல்லாம் இது பண்ணி இருக்கிறாங்க. விற்பனை பண்ண குட்டி செம்பரி வெள்ளாடு எல்லாமே மொத்த மொத்தமா வச்சிருக்காங்க. பாருங்க, அதாவது நல்லா கொடியாடு கிடா வந்து குட்டி. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா பல்லுலாம் சேர்ந்த கிடையாது தான். விற்பனை ஆகுதான்னு நினைக்கிறேன். அந்த கிடா சந்தை நிலவரத்துல எல்லாமே பொட்டு குட்டி தான். குட்டிலாம் சூப்பரா இருக்கு. எல்லாமே கொம்பு கொஞ்சம் வெளியே வந்து குட்டி நல்லா ஒரு நிமிஷம் நல்லா தெளிவு சூப்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா தெளிவா இருக்கு. நல்லா ஜெய்ஜாண்டிக்கா நல்ல ஒரு ருசி இந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு தண்ணி ஆடு குட்டிகள்லாம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசுமா குட்டிகள்.
நம்ம அண்ணன் அப்படியா? குட்டியா எங்க?
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வெறிச்சோடி தான் காணப்படுது. குட்டிகள் ஒன்றும் அவ்வளவு ஸ்பெஷலான குட்டிகள் வந்து ஒன்றும் ரொம்ப பெருசா இல்லை. பெருமைக்கான ஆடுகள் தான் இருக்கு பாருங்க. நல்லா நல்லா தெளிவு ஒண்ணு போல முடி கிடி எல்லாம் வெட்டி விட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போய் நல்லா வளர்க்கலாம். நல்ல பிரீடு தான், கலரு எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு. வளர்த்தா நல்ல லாபம் தரும் போல அப்படி உள்ள குட்டிகள் தான் பாருங்க. நல்ல ஒரு அம்சம், நல்ல தெளிவு, நல்ல கலர் எல்லாமே ஒண்ணு போல ராவா இருக்கு. அதாவது ஒரு பண்ணைக்கு ஏத்த குட்டிகள் இதுவும் சூப்பர் அம்சம் பாருங்க. குட்டி நல்ல ஒரு அம்சம், தெளிவு சூப்பரா இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு மதிப்பு, அந்த குட்டிகள் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து குட்டிகள் வந்து ஏத்திட்டாங்க. வலை முடிஞ்சு விற்பனை ஆகி வண்டியில ஏத்தி வச்சிருக்காங்க. விற்பனை முடிஞ்ச குட்டிகளை வண்டியில ஏத்திடுவாங்க. மேக்சிமம் ரொம்ப நேரம் வந்து வெளியே வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா குட்டிகள் எல்லாமே. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் பதினாறு குட்டி வாங்கியிருக்கோம்.
பதினாறு குட்டி. எந்த ஊர்ல நமக்கு?
நம்ம தூத்துக்குடினே.
தூத்துக்குடி தானா? எப்படி மேய்ச்சல் வளர்ப்பீங்களா, கையில வச்சு வளர்ப்பீங்களா?
மேட்சிங் தானே.
மேய்ச்சல் தான். சரிங்க. என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்க்குறோம் உண்டு?
கொட்டு, பட்டாணி, இப்போ அரிசி.
சரிங்கண்ணே. ஆ, இந்த மாதிரி தீவனம் வச்சு வளர்க்குறோம் உண்டு. இன்னைக்கு விலைலாம் எப்படி? ஜோடி என்ன விலை வந்துச்சுண்ணே?
ஜோடி பதினாலு ரூபா போகுதுண்ணே.
பதினாலு ரூபா வருது. சரிங்கண்ணே. ஜோடி பதினாலாயிரம் ரூபா ரேட்டு. அண்ணே Thoothukudi maanavan. ஆமா பாருங்க, ஆடு வந்து எப்படி இலை சாப்பிட்டுட்டு இருக்குன்னு. நல்ல தீவனம் மேய்ச்சல் முறையில வந்து நல்ல ஒரு இது பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு பெருவெட்டு சைஸு. குட்டிகளை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு அம்சம், நல்ல சூப்பர். அதான் என்ன எல்லாமே மயிலம்பாடி குட்டி. மயிலம்பாடிலாம் நல்ல அம்சம், நல்ல தெளிவு, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கோட இருக்கு குட்டிகள்லாம். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான். மூணு என்ன விலை சொல்றீங்க?
மூணு எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்றேன்.
எழுபத்தி ரெண்டு. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கீங்க? என்ன விலை கொடுப்பீங்க? அறுபத்தஞ்சுனா கொடுக்கலாமா? இல்ல கை வளர்ப்பு வளர்த்தா மேய்ச்சல் வச்சு வளர்த்ததா? கை வளர்ப்பு. ஒவ்வொன்று என்ன மதிப்புனா வரும்?
அப்படி கொண்டு.
மதிப்பு, இட மதிப்பு என்ன வரும்? எழுபத்தஞ்சு கிலோ வரும். மூணு சேர்த்து இல்லைண்ணே? சரிங்க, சூப்பர். சூப்பரா வளர்த்திருக்கீங்க. பாருங்க எல்லாமே
<laughs>
குட்டிகள் தான் தெளிவான நல்ல அம்சமா இருக்கு.
மூணோட கொட்டக்குட்டியிலா?
செம்பரி இவனை பொட்டு நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம் சூப்பரா இருக்கு. எல்லாமே
நல்லா
எட்டயபுரம் பொட்டு எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா தெளிவு, நல்ல அம்சம், ரொம்ப நல்லா ஜெய்ஜாண்டிக், நல்ல லுக்கா இருக்கு. குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவு. அடுத்த பக்ரீத்துக்கு இதெல்லாம் வந்து வளர்த்தப்பறம் நல்ல லுக்கு, நல்ல ஜெய்ஜாண்டிக்கா வளரும். பாருங்க, ஒட்டான கன்னி ஆடு, பெரிய ஆடுகள் கொஞ்சம் இருக்கு. பாருங்க, நாட்டாடு குட்டி தான். வாங்குற நண்பர்களோட வச்சு கவனம் வேண்டாம். குட்டி இருக்கிற குட்டி நல்ல குட்டி இல்லையா, குட்டி நல்ல ஒரிஜினல் குட்டி அப்படின்னு பார்த்து வாங்கிக்கோங்க. சந்தையில வந்து நிறைய வரத்தோட வந்திருக்காங்க. விற்பனை ஆயிட்டு இருக்கு.
நல்லா.
வந்து சூப்பரான கிடா கொண்டு வந்திருக்காப்ல. கிடா பிடிக்க முடியாத அளவுக்கு கிடா ரொம்ப தெளிவு, சூப்பரான அம்சம். தம்பி live தம்பி இது.